கடாய் வச்சு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். அதில் வந்து கடுகு, கடலைப்பருப்பு போட்டு நல்லா வறுத்துடணும். வறுத்துட்டு உளுத்தம்பருப்பு, சீரகம் போட்டு வ வறுக்கணும். கொஞ்சம் லைட்டாக வறுத்துட்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை அதை போட்டு நல்லா வறுக்கணும். இது வந்து நீர் உருண்டைக்கு தாளிப்பு. நீர் உருண்டைன்னு சொல்லுவாங்க, உப்பு உருண்டைன்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு தாளிப்பு தாளிப்பு போட்டுட்டு நம்ம வெங்காயம் போட்டுக்கணும். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கணும். வதக்கிட்டு கொஞ்சம் நல்லா வதங்கணும். வதங்கின அப்புறம் நம்ம தேங்காய் வந்து நான் துருவி வச்சுருக்கேன். தேங்காய் மேலே இருக்கிற இதெல்லாம் எடுத்துகிட்டு துருவி வச்சுருக்கேன். பெருங்காயம் போட்டுக்கணும். போட்டுட்டு கேரட் துருவுறமே அதில் தான் துருவி வச்சுருக்கேன். தேங்காய் நல்லா வெள்ளையாக இருக்கும் பார்க்கறதுக்கு. பின்னாடி இருக்க பேக் சைடு இருக்கிற அந்த கருப்பு தோல் எல்லாம் வந்து பீலரில் நல்லா செதுக்கிட்டு இதை பாருங்கள், அந்த மாதிரி துருவி வச்சுட்டேன். அதை போட்டு நல்லா வதக்கணும். வதக்கிட்டு கொஞ்சம் அந்த வெங்காய வாசனை, தேங்காய் வாசனை ரெண்டும் மிங்கிள் ஆகிற மாதிரி கொஞ்சம் நல்லா வதக்கிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ வந்து நம்ம இதுக்கு நீர் உருண்டைக்கு மாவு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது போடணும். நான் வந்து ரெண்டு கப்பு அரிசி நல்லா ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஊற வச்சு மிக்சிலேயே அரைச்சி வச்சுருக்கேன். இந்த பதத்துக்கு அரைச்சா போதும். அதாவது இட்லி மாவு பதத்துக்கு அரைச்சாலே போதும். இதுக்காக நீங்கள் கிரைண்டர் போடலன்னா கூட கிரைண்டர் போடுற அன்றைக்கி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக அரிசி போட்டு எடுத்து வச்சு கூட நம்ம இந்த மாதிரி கலரலாம். நீர் உருண்டைன்னு சொல்லுவாங்க, உப்பு உருண்டைன்னு சொல்லுவாங்க ஒரு சில ஊரில். இது மாதிரி ரெடி பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணால் நல்லா கட்டியாகிடும். பாருங்கள், கட்டியாகிடுச்சு. இந்த அளவுக்கு கட்டியானதும் இன்னும் கொஞ்சம் கட்டியாகிடுச்சுன்னா அப்படியே சூடு ஆற விட்டுடணும். கொஞ்சம் சூடு ஆறுனதும், கை பொறுக்கிற சூடு வந்ததும் நம்ம என்ன பண்ணலாம், இதை வந்து உருண்டை உருண்டையாக பிடிச்சி இட்லி பாத்திரத்தில் வேக வைக்கணும். இதுதான் நீர் உருண்டை. ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட செய்து கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கெலாம். நான் வந்து சாப்பாட்டு அரிசி தான் போட்டிருக்கேன். நீங்கள் இட்லி அரிசியும் போடலாம், சிறுதானிய அரிசி கூட போடலாம். எந்த அரிசியில் வேணாலும் செய்யலாம். நான் உங்களுக்கு அடுத்தடுத்து வீடியோவில் சிறுதானிய அரிசியில் எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன். ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட் இது. இட்லி பாத்திரத்தில் வச்சு நம்ம மூடி வச்சிடணும். குறைஞ்சது பத்து நிமிஷத்துக்கு மேலே தான் வேகும் இது. எப்படி பார்த்தாலும் பதினஞ்சு நிமிஷமாவது வேகணும். அப்போ தான் நல்லா வெந்திருக்கும் அந்த உருண்டை. பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு.
சாஃப்டாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக நல்லாயிருக்கும். நம்ம ஏன்னா வெங்காயம் தேங்காய்லாம் நிறைய போட்டிருக்கோம் இல்லைங்களா? நல்லா சாஃப்டாக அந்த கடலப்பருப்பு, பெருங்காயம் அதெல்லாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா? அது ஒரு வாசனை, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸாக செய்து கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நான் உப்பு வந்து மாவுலேயே போட்டு அரைச்சிட்டேன். நீங்களும் அதே மாதிரி செஞ்சுங்க. உப்பு உருண்டை ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.